காவல்துறையில் சாதாரண கான்ஸ்டபிளுக்கு மரியாதை இல்லை. வயது முதிர்ந்த கான்ஸ்டபிளாக இருந்தாலும் அவரை விட இளைய உயர் அதிகாரி வாயா போயா என கூப்பிடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் கான்ஸ்டபிள்களை டீ வாங்கி வா, சாப்பாடு வாங்கி வா என எடுபிடி வேலைகளுக்கும் உயர் அதிகாரிகள் பயன்படுத்துகின்றனர். மேலும் பல உயர் அதிகாரிகள் தங்களுக்கு கீழ் வேலை பார்க்கும் கான்ஸ்டபிள்களை அடிமைகளைப் போல துச்சமாக கருதுகின்றனர். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த உதய் கிருஷ்ணா ரெட்டியும் கூட காவல்துறையில் ஒரு கான்ஸ்டபிளாக பணியில் சேர்ந்தபோது இவ்வாறான அவமரியாதைகளை எதிர்கொண்டார். உயர் அதிகாரிகளால் எடுபிடி வேலைகள் வாங்கப்பட்டார். பல சந்தர்ப்பங்களில் இவரை உயர் அதிகாரிகள் அவமானப்படுத்தியும் இருக்கின்றனர். எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்ட உதயகிருஷ்ணா ரெட்டி அப்படியே இருந்து விடாமல் தனது நிலையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான வழியை தேடினார். அந்த வழி படிப்பு மட்டும்தான் என்பதை உணர்ந்த உதயகிருஷ்ணா ரெட்டி கான்ஸ்டபிளாக வேலை பார்த்து கொண்டே ஓய்வு நேரங்களில் தீவிரமாக படிக்க தொடங்கினார். கடந்த 2018 அவர் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு முழு நேரமாக தயார் செய்ய தனது கான்ஸ்டபிள் பணியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து சிவில் சர்வீஸ் தேர்வுகளில் கலந்து கொண்ட உதயகிருஷ்ணாவுக்கு தோல்விதான் கிடைத்தது. ஆனால் தோல்வி அவரை நம்பிக்கை இழக்க செய்யவில்லை. அடுத்தடுத்து வந்த ஆண்டுகளிலும் மீண்டும் முயற்சி செய்தார். மீண்டும் மீண்டும் தோல்வியே கிடைத்தது. தொடர்ந்து 3 தோல்விகளுக்கு பிறகு அவர் தனது 4வது முயற்சியில் அனைத்திந்திய அளவில் 350வது ரேங்கை பெற்று தேர்ச்சி அடைந்தார். இப்போது கான்ஸ்டபிள் உதயகிருஷ்ண ரெட்டி ஒரு IPS officer. கான்ஸ்டபிளாக இருந்தபோது இவரை அவமதித்த உயர் அதிகாரிகள் இப்போது சல்யூட் வைக்கின்றனர். ஆர்வம், உறுதிப்பாடு மற்றும் நோக்கம் இருந்தால் எந்த ஒரு இலக்கும் தொலைவில் இல்லை என்பதை உதயகிருஷ்ணா ரெட்டி IPSஇன் பயணம் நிரூபிக்கிறது.